வணக்கம் மக்களே, நம்ம இங்க ooty-ல பார்த்துட்டு இருக்கோம். மிகப்பெரிய ஒரு விஷயம் இங்க இருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளுடைய மூதாதையர்கள் பழங்காலத்து ஓல்டு ஸ்டோனேஜ் பீப்புள்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து இங்க வந்து வாழ்ந்திருக்கக்கூடிய அரிய அடையாளங்கள் வந்து இங்க நிறைய இருக்கு. அவங்க செதுக்கி வச்ச சிற்பங்களை தான் நம்ம இங்க வந்து பார்த்துட்டு இருக்கோம். இங்க பார்த்தோம்னா அந்த தமிழ் எழுத்துக்களோட அந்த சிற்ப வடிவுல மிருகங்களை வதை பண்றதுல இருந்து அந்த சூரியன் சந்திர பிறையில இருந்து அழகா இதை எடுத்துட்டு வந்து கொண்டு வந்து காட்டியிருக்காங்க. இந்த இடம் வந்து பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாவும் இருக்கு. இன்னைக்கும் அந்த ஓல்டு ஸ்டோனேஜ் பழைய கற்கால மக்கள் வந்து பயன்படுத்தின வித்தியாசங்கள் வந்து இங்க நம்மளால பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம இங்க பார்த்தோம்னா இங்க குகை அமைப்புல இருக்கு. பட் வந்து இது குகை கிடையாது. அதுலயே பார்த்தோம்னா உள்ள வந்து பார்க்கல உள்ளுக்குள்ள ரொம்ப அழகான ஓவியங்கள் எல்லாமே வரையப்பட்டிருக்கு, செதுக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல இருக்கக்கூடியது ஒன்னொண்ணுமே வந்து பார்க்கல ரொம்ப பிரமிப்பாவும் இருக்கு. ஆஹ் அவங்களுடைய அடையாளங்கள், நினைவு சின்னங்கள் அப்படின்னு வந்து இங்க ஏராளமானது வந்து இங்க கொடுத்து வச்சிருக்காங்க. சோ இதை ஒன்னொண்ணுமே நம்ம பார்க்கல நமக்கு ரொம்ப இன்னமும் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உதகம ooty-ல இருக்கு அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியாமையே இருக்கு. எல்லாரும் வெறும் ஃப்ளவர் ஷோக்கும் அதுக்கு இதுக்குமா மட்டும் வராங்க. ஆனா இந்த மாதிரி சிற்ப அமைப்புகள் இதை கண்டெடுத்து இந்த கல்வெட்டுக்களை வந்து கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்கள் நல்லா கண் பார்வைக்கு மேலோட்டமாவே இருக்கு. ஆஹ் இது எல்லாமே நம்மளுடைய பார்வைக்கு ரொம்ப அழகா வெளிப்படையாவே தெரியுது. அதாவது இங்க நம்ம எங்க இருக்கோம்னா நம்மளுடைய ooty-ல மேலூர் கைகாட்டி பகுதியில இருந்து நமக்கு இங்க வரக்கூடிய இந்த இடம் தான் அது. சோ இங்க பார்க்கல நமக்கு ஆஹ் இங்க இருக்கக்கூடிய இந்த கல்வெட்டுக்கள் தான் எல்லாமே நம்ம வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த கல்வெட்டுக்கள்ல அவங்க வந்து பார்த்தது எல்லாத்தையும் பார்த்தோம். அது மட்டும் இல்லாம அவங்க வந்து ரொம்ப அழகா வழிபட்ட சிவன் உருவ உருவ உருவம் இல்லாத வழிபாடு இருக்கக்கூடிய இந்த கோவில்களும் இங்க இருக்கு. இதுல வந்து இன்னைக்கும் வந்து பூக்கள் வச்சு பிரமிப்போட வந்து அவங்க பூஜைகள் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இந்த இந்த வடிவமைப்புகள் இருக்கிறது எல்லாமே இங்க கண் பார்வைக்கு வெளிப்படையாவே இருக்கு. சோ இந்த இடம் வந்து மஞ்சக்கம்பையில இருந்து மேலூர் வர வழி, ooty-ல இருந்து ஹாஃப் அன் ஹவர் டிராவல், கைகாட்டி பக்கத்துல இருக்கு. ஸோ ரொம்ப பசுமை நிறைஞ்ச இந்த இடத்துலதான் நம்மளுடைய ஆஹ் பழைய கற்கால மக்கள் பயன்படுத்தின எல்லா கற்களுமே இங்க இருக்கு. அவங்களுடைய எழுத்து வடிவங்கள், உருவங்கள் எல்லாமே இங்க செயல்பட்டிருக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ரொம்ப காடா, ரொம்ப டேஞ்சரஸ் பிளேஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு இடமும் இங்க இருக்கு. உள்ள இன்னும் இது பத்தின அற்புதங்கள் நிறைய இருக்கும் அப்படிங்கிறது இங்க இருக்கிற மக்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதோட இந்த ஆலமரம் பார்க்கவே ரொம்ப பெருசா பிரமிப்பா ஆஹ் இருக்கு. இந்த மாதிரி தூண் கற்கள் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா இது ரொம்ப என்ன சொல்றது, ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ஒரு அடையாளம் அப்படின்னு இருக்க மாதிரி இந்த கிராமத்தை சார்ந்தவங்களுக்கு இந்த தூண் வந்து இங்க வச்சிருக்காங்க. இந்த மலை இலை ரொம்ப ooty-லயே வந்து மிஸ் பண்ணக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா இந்த ஒரு இடம். இதை வந்து பிக்னிக் ஸ்பாட் மாதிரி இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. ஏன்னா இது வந்து ஒரு கோவிலா இருக்கிறதுனால தெரிஞ்சவங்க மட்டும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க ooty-க்கு வந்தீங்கன்னா மறக்காம இந்த இடத்துல கைகாட்டி மேலூர் பக்கத்துல நீங்க வந்து கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. Thank you.